நடிகை தன்சிகாவை கைது செய்யணும் அப்படின்னு அவருடைய முன்னாள் மேனேஜர் பிரியா சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறது இப்போ பெரிய பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. நடிகை தன்சிகா பேராண்மை, கபாலி, பரதேசி அப்படிங்கிற திரைப்படங்கள் மூலயமா பேரெடுத்த நடிகையாக வளர்ந்தவங்க. அதன் பிறகு இப்போ தெலுங்குல நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. சினிமா இண்டஸ்ட்ரீஸ்ல ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்க அவங்க மேல அவருடைய முன்னாள் மேனேஜர் பிரியா அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்சிகாவும் இசையமைப்பாளர் அம்ரீஷ், அவங்களுடைய மனைவி கீர்த்தி அனுஷா இவங்கெல்லாம் சேர்ந்து பணம் இருக்கிறவங்கள மிரட்டுறாங்க, தன்னுடைய பெற்றோரையும் அவங்க வந்து மிரட்டி இருக்காங்க, இதனால அவங்கள வந்து கைது செய்யணும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. இதுக்கு சாய் தன்சிகா சமூக வலைதளம் மூலமா ஒரு பதிலளிச்சு ஒரு இது போட்டிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2019லயே பிரியாவை மேனேஜர் வேலையிலிருந்து தூக்கிட்டதா அவர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பிரியா மென்ஷன் பண்ணியிருக்கிற அந்த நபர்கள் யாருமே தன்னுடைய தொடர்புல இல்லை, அவங்களாம் யாருன்னு தனக்கு தெரியாதுங்கிற மாதிரி அவங்க அந்த பதிவுல போட்டிருக்காங்க. இது போல அவதூறு கருத்துக்களை, தவறான கருத்துக்களை பதிவிட்டு வந்தா சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தன்சிகா எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. பார்க்கலாம், தன்சிகா பிரியா PRO Priya இவங்க மோதலுக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன மாதிரி போகும், வழக்கு பதிவு செஞ்சு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா? இதுவரை எதுவும் புகார் தெரிவிக்கல. புகார் தெரிவிச்சாங்கன்னா வழக்கு பதிவு செய்யப்படும். அப்படி செய்யும் போது அடுத்தடுத்த தகவல் என்னங்கிறத நம்ம வீடியோல பார்க்கலாம்.